அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 91ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? அவர் தமது சிறகுகளாலே மூடுவார். நியூ இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நாம் கவனிப்பது, He will cover you with his feathers. Midrash என்ற யூத பாரம்பரிய வியாக்கியான புத்தகத்திலே இந்த சங்கீதத்தை மோசே எழுதினார் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த மிட்ராஷ் என்பது கிபி 2ஆம் நூற்றாண்டிலே அது எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்திலே நாம் மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக ட்ரஸ்ட் காட்ஸ் லவ். தேவ அன்பை நாம் நம்ப வேண்டும். தேவ அன்பில் விசுவாசம் கொள்வதற்கு, நம்பிக்கை கொள்வதற்கு நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ரெண்டாவதாக ட்ரஸ்ட் காட்ஸ் கேர். தேவன் கரிசனை உடையவர் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். சிறகுகளாலே மூடுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு கழுகு தன்னுடைய சிறகுகளை விரித்து தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல கர்த்தர் உங்களை பாதுகாக்க விரும்புகிறார். ஆகவே அவருடைய கரிசனையிலே உங்களை ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். God will give what you need. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். மூன்றாவதாக ட்ரஸ்ட் காட்ஸ் ப்ரொடெக்ஷன். தேவனின் பாதுகாப்பிலே நம்பிக்கை கொள்ள வேண்டும். தேவ வல்லமை உங்களை பாதுகாக்கவே இருக்கிறது என்பதை நீங்கள் நம்புங்கள். We are not hopeless. நாம் நம்பிக்கை இல்லாதவர்களாக இல்லை. We are not helpless. உதவியற்றவர்களாக இல்லை. We are not powerless. வல்லமையற்றவர்களாக இல்லை. ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். Be blessed by the greatest protection of God. தேவனின் மிக சிறந்த பாதுகாப்பிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஒப்பு கொடுங்கள். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். The light of God surrounds me.
தேவனின் வெளிச்சம் என்னை சூழ்ந்து கொள்கிறது. The love of God enfolds me. தேவ அன்பு என்னை மூடிக்கொள்கிறது. The power of God protects me. தேவ வல்லமை என்னை பாதுகாக்கிறது. The presence of God watches over me. தேவனுடைய பிரசன்னம் என்னை இரவு பகலாக கண்காணித்து கவனித்து வருகிறது. Wherever I am, God is. நான் எங்கெல்லாம் இருக்கிறேனோ அங்கே தேவன் இருக்கிறார். அப்படியே உங்களை இந்த நாளிலே ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை பாதுகாப்பார். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய அன்பை நாங்கள் நம்பவும், உம்முடைய கரிசனையின் மேல் நம்பிக்கை கொள்ளவும், உம்முடைய பாதுகாப்பிலே நம்பிக்கை கொள்ளவும், உம்முடைய பாதுகாப்பு தான் சிறந்தது என்று ஆண்டவரே நாங்கள் நம்பி எங்களை ஒப்பு கொடுத்து நீர் தருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்யும். யாரெல்லாம் பாதுகாப்பற்ற நிலையிலே இந்த நாளிலே இருக்கிறார்களோ, இந்த வசனத்தை கேட்கிறார்களோ, அவர்களுக்கு உம்முடைய பூரண பாதுகாப்பை தந்து திடப்படுத்தும், தைரியப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.